எப்போல்லாம் ramen சாப்பிடணும்னு தோணுதோ அப்போல்லாம் ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட்டோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்லேயோ போய் மொய் எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம அதை கண்டிப்பாக வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பரீட்சையில் இறங்கியிருக்கேன். இதுக்குரிய சூப் டம்ப்ளிங்ஸ்லாம் நான் இன்றைக்கி ஃப்ரோசனில் தான் வாங்கி ஸ்டீம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்றனால என்ன பண்ணுறேனே தெரியாமல் நானாக என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த காயோட பேர் பொக்சாய். ராமனில் பொதுவாக ஃபைபருக்கு இந்த காய் தான் சேர்த்துக்கிறாங்க. அப்புறம் noodles க்கு இன்னைக்கு நான் சோபா noodles தான் எடுத்திருக்கேன். இது மைதால செய்யாமல் கோதுமை அப்புறம் பக்வீட் அப்படின்ற ஒரு தானியத்தில் செஞ்சிருக்காங்க. முட்டை இல்லாமல் ராமனா செல்லாது செல்லாது அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொன்னனால 2 முட்டையும் அவிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. எனக்கு இந்த ஹாஃப் பாயில்டு எக் சுத்தமாக பிடிக்காது, அதனால நான் ஃபுல்லாகவே பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முட்டை வேக வச்சிருக்கிற அதே தண்ணியில் நம்ம பொக்சாயையும் போட்டு 3 நிமிஷத்தில் வெளியே எடுத்துடணும். இந்த 3 மினிட்ஸ்லேயே அது சூப்பராக குக் ஆயிருச்சு. அதே சமயம் நம்ம வேக வச்சிருந்த டம்ப்ளிங்ஸும் ரெடி ஆயிருச்சு. அதே தண்ணியில் noodles அப்புறம் இந்த மாதிரி மஷ்ரூமையும் டிசைனாக கட் பண்ணி உள்ளே போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே என்னோட கொரியன் ஃப்ரெண்ட் ஓன் கிட்ட உட்காந்து கதை கதையாக கேட்டுட்டு வந்து தான் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டாக அவன் சொன்ன மாதிரியே டிஷ்ஷோட ஹீரோவான இந்த கொச்சுஜங்க சேர்த்ததுக்கு அப்புறம் வீடே கம கமன்னு இருந்துச்சு. கடைசியாக நம்ம சிக்கன் ஸ்டாக்கை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்த எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட்டோம்னா ramen ரெடி. இதோட டேஸ்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அல்டிமேட்டா இருந்துச்சு. இதோட டீடைல் ரெசிபி வேணா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, கண்டிப்பா போஸ்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.